உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
நெஞ்சத்தை கிள்ளாதே, மகேந்திரன் சார் டைரக்ட் பண்ண படம். இந்த திரைப்படத்தின் மூலமாகத்தான் சுஹாசினி பட உலகில் கதாநாயகியாக காலடி எடுத்து வைத்தார். அந்த காதலித்தவனை திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையால் வேறு ஒரு மனிதனை திருமணம் செய்து வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு அவள் தள்ளப்பட்டு விட்டாள். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? சுஹாசினி இந்த இரண்டு ஆண்களுக்கு மத்தியில் எப்படி மன ரீதியாக போராடி கொண்டு வாழ்க்கையில் பல சிரமங்களை அனுபவித்து கொண்டு பல இன்னல்களை அனுபவித்து கொண்டு எப்படிப்பட்ட மன சிக்கல்களுக்கு ஆளாகி தவிக்கிறாள் அப்படின்றதான் கதை.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
கமலஹாசன் நடித்த ஒரே ஒரு பெங்காலி லாங்குவேஜ் திரைப்படம் தான். அந்த திரைப்படம் வந்து 1977ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. அந்த திரைப்படத்தினுடைய பேர் கபிதா.
வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.